இந்த விநாயகர் விரதமானது கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பித்து மார்கழியிலே வரக்கூடிய சதய நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய நன்னாளிலே இந்த விநாயகருடைய விரதம் நிறைவேறும். இந்த விநாயகர் ஆலயங்களிலே இந்த விநாயகர் புராணம் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையார் கதை அதை படிப்பார்கள். இந்த விநாயகருடைய அந்த விரத பூர்த்தி தினமாகிய அன்றைய தினம் சதய நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய நாளிலே அந்த விநாயகருடைய அந்த விரதம் பூர்த்தியடையக்கூடிய தினம். விநாயகருக்கும் சரி, முருகனுக்கும் சரி, சிவனுக்கும் சரி, பைரவருக்கும் சரி, எந்த தெய்வங்களுக்கும் துளசி இலையினாலே அர்ச்சனை செய்யக்கூடாது, செய்து வழிபடக்கூடாது. விநாயகருக்கு பிரியமான வில்வம் அருகம்புல். அருகம்புல்லாலே விநாயகர் பெருமானை தவிர நவக்கிரகங்களிலே ராகு பகவானை தவிர வேறு எவரையும் அருகம்புல்லான அர்ச்சிக்கக்கூடாது. இந்த பிள்ளையார் கதை விரதங்கள், விநாயகர் சஷ்டி விரதம், இப்படியான விரதங்கள் நாட்களிலே கூட சில ஆலயங்களிலே ஒரு மருந்துக்கு கூட அருகம்புல்லை கொண்டு வர மாட்டார்கள் அடியார்கள். இந்த அருகம்புல்லுக்கு ஒரு தன்மை இருக்கின்றது. என்னென்றால் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. இரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. இதெல்லாம் அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலஜாரபட்சிதம் குமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதமங்கஜம். எல்லாம் வல்ல இந்த சமயத்திலே முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய சர்வேஸ்வரனாகிய சிவனுடைய மூத்த பிள்ளையாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கும் விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து, அவருடைய சகோதரராகிய முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து, நாளைய தினம் மார்கழி மாத பிறப்பு. நாளைய தினம் திருப்பாவை நோன்பு ஆரம்பம். அத்துடன் இம்முறை இந்த விநாயகர் விரதமும் மார்கழியிலே வருகின்றது. நாளைய தினம் ஆரம்பமாகின்றது. இந்த விநாயகர் விரதமானது கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமிக்கு மறுநாள் ஆரம்பித்து மார்கழியிலே வரக்கூடிய சதய நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய நன்னாளிலே இந்த விநாயகருடைய விரதம் நிறைவேறும். ஆனால் இம்முறை இந்த விநாயகர் விரதமானது மார்கழி மாதத்திலேயே ஆரம்பமாகின்றது. நாளைய தினம் மார்கழி மாத பிறப்பிலன்றே இந்த விநாயகர் விரதம் ஆரம்பமாகின்றது. எல்லா விநாயகர் ஆலயங்களிலும் இந்த விநாயகர் விரதம் சிறப்பான முறையிலே நடைபெறும். 21 நாட்கள், நாளை முதற்கொண்டு 21 நாட்கள் அந்த விநாயகர் விரதம் பூஜைகள் நடைபெறும். சில ஆலயங்களிலே அந்த 21 நாட்களும் விநாயகருக்கு லட்சணாமார்ச்சனை என்று சொல்லக்கூடிய பஞ்சமுகார்ச்சனையும், பஞ்சமுக விநாயகருக்கு பஞ்சமுகார்ச்சனையும் ஹோமங்களும் நடைபெறும். இந்த விநாயகர் ஆலயங்களிலே இந்த விநாயகர் புராணம் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளையார் கதை அதை படிப்பார்கள். அந்த கதை படித்து பூஜைகள் எல்லாம் செய்வார்கள். இந்த விநாயகர் விரதத்தை நோற்பவர்கள் அவர்கள் வீட்டிலே ஏற்படக்கூடிய இடையூறுகள், தடங்கல்கள், காரிய விக்னங்கள் இவைகளெல்லாம் நீங்க பெற்று அவர்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகளும் எதுவிதமான தடங்களின்றி வெற்றியாக முடியக்கூடிய தன்மை இந்த விநாயகர் விரதத்தை நோற்பதனாலே ஏற்படுகின்றது. அவ்வளவு மகிமை வாய்ந்த விரதம் இந்த விநாயகருடைய விரதம். 21 நாட்கள் இந்த விரதம் இருப்பார்கள். சதயம் தொட்ட சட்டினால் விரதம் என்று சொல்லி அந்த பாடலிலே வருகின்றது. இந்த விநாயகருடைய அந்த விரத பூர்த்தி தினமாகிய அன்றைய தினம் சதய நட்சத்திரமும் சஷ்டி திதியும் கூடிய நாளிலே அந்த விநாயகருடைய அந்த விரதம் பூர்த்தியடையக்கூடிய தினம். ஆகவே அன்றைய தினத்திலே விநாயகருக்கு 21 விதமான நிவேதனங்கள் செய்து வைப்பார்கள் ஆலயத்திலே. பழ வகைகள், அப்ப வகைகள், பலகார வகை, பட்சணங்கள், நிவேதனங்கள், இளநீர், மரக்கறி வகைகள், இப்படியாக 21 விதமான நைவேதனங்கள் வைக்கப்படுவார்கள். காய்கனிகள் முதற்கொண்டு 21 விதமான பதார்த்தங்கள் அங்கே நைவேதனமாக விநாயகர் பெருமானுக்கு வைப்பார்கள். அதே போன்று 21 விதமான மலர்கள் இதனாலே அர்ச்சனை வழிபாடுகள், பூசை வழிபாடுகள் நடைபெறும். அதே போன்று 21 விதமான வில்வங்களினாலேயும் விநாயகருக்கு அர்ச்சனை செய்வார்கள், பூஜை வழிபாடுகள் செய்வார்கள். அந்த 21 விதமான வில்வத்திலே ஒரு வில்வமாக துளசி இலையும் சேரும். அன்றைய தினம் மட்டும் விநாயகருக்கு கருந்துளசி இலையை அந்த 21 வில்வங்களிலே ஒரு வில்வமாக கருந்துளசியை சேர்த்து அர்ச்சனை செய்யலாம் அன்றைய தினம் மட்டும். ஏனைய நாட்களிலே விநாயகருக்கும் சரி, முருகனுக்கும் சரி, சிவனுக்கும் சரி, பைரவருக்கும் சரி, எந்த தெய்வங்களுக்கும் துளசி இலையினாலே அர்ச்சனை செய்யக்கூடாது, செய்து வழிபடக்கூடாது. அந்த கருந்துளசியானது மகாலட்சுமி அம்பாளுடைய தாயாருடைய வடிவம்தான் அந்த கருந்துளசி இலை.
இந்த கருந்துளசி ஆனது விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது. மகாலட்சுமி தாயார் தான் அந்த செடியாக இருந்து அந்த செடியினுடைய இலையினாலே விஷ்ணுவுக்கும் மாலை சூடினாள். ஆண்டாளாக இருந்து துளசி மாலை போட்டார் மகாலட்சுமி தாயார். அதான் துளசி மகாலட்சுமியினுடைய வடிவம், அம்சம். இந்த மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய மனைவி, அவருடைய இருதயத்திலே இருக்கக்கூடியவர். மகாவிஷ்ணுடைய இருதயத்திலே என்றும் நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர் மகாலட்சுமி. மகாவிஷ்ணு யாரென்றால் மகாவிஷ்ணுடைய தங்கை தான் பார்வதி தேவி. சிவனுடைய மைத்துனர் மகாவிஷ்ணு. சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் தாய்மாமன், முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் தாய்மாமன். ஆகவேதான் இந்த துளசி இலையினாலே பிள்ளையாரையோ முருகனையோ பைரவரையோ சிவனையோ அர்ச்சிக்கக்கூடாது. மகாலட்சுமி ஆற கும்பிட்ட என்றால் விஷ்ணுவுடைய இருதயத்திலே இருந்தாலும் அவ வழிபட்டதாறு என்றால் சிவனை. அதே போன்று சிவன் வழிபட்டதாறு என்றால் மகாவிஷ்ணுவை. இருவரும் சிவன் வேறு விஷ்ணு வேறு அல்ல. ஆகவேதான் இந்த இருவரும் ஒருவர் தான். அதனாலே தான் துளசி இலையினாலே சாதாரண நாட்களிலே சிவனையோ முருகனையோ பிள்ளையாரையோ பைரவரையோ அர்ச்சிக்கக்கூடாது. கருந்துளசியினாலே அர்ச்சிக்கக்கூடியவர்கள் யாரென்றால் ஆஞ்சநேயர், சனீஸ்வர பகவான், அம்பாளுடைய வடிவங்கள், தாயாருடைய வடிவங்கள், எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கருந்துளசியினாலே அர்ச்சனை செய்யலாம். துளசியிலேயும் இரண்டு துளசி வகைகள் இருக்கின்றது. ஒன்று வெண் துளசி, அடுத்தது கருந்துளசி. கருந்துளசி விஷ்ணுவுக்குரியது, மகாலட்சுமியினுடைய அம்சம். வெண் துளசி சிவனுக்குள்ளது. அதனாலே அந்த வெண் துளசியினாலே சிவனை அர்ச்சிக்கலாம். அதே போன்று விபூதி பச்சை என்று சொல்வார்கள், திருநீற்று பச்சை என்று சொல்வார்கள், அதுவும் சிவனுக்குரியதான். அதனாலேயும் சிவனை அர்ச்சிக்கலாம். சிவனையோ பிள்ளையாரையோ முருகனையெல்லாம் திருநீற்று பச்சை வெண் துளசியினாலே அர்ச்சிக்கலாம், கருந்துளசியினாலே அர்ச்சிக்கக்கூடாது. இதை நீங்கள் அடியார்களாகிய நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மறந்தும் கூட இந்த கருந்துளசியிலே பறித்து சிவன் கோவிலிலோ முருகன் கோவிலிலோ பிள்ளையார் கோவிலிலோ கொண்டு சென்று கொடுக்கக்கூடாது. அவர்களுக்கென்று சொல்லி ஒவ்வொரு ஒரு வில்வங்கள் இருக்கின்றது. அந்த வில்வங்களினால் தான் அவர்களை அர்ச்சிக்க வேண்டும். முருகனுக்கு பிரியமானது கடப்பம் இலை, விநாயகருக்கு பிரியமான வில்வம் அருகம்புல், சிவனுக்கு பிரியமானது வில்வம் இலை. வில்வம் இலையை நீங்கள் பார்த்தால் முக்கண் போன்று இருக்கும், மூன்று இலைகள் இருக்கும், ரெண்டு பக்கமும் இரண்டு கண்பாரி, நடுவிலே ஒன்று நேராக நெற்றிக்கண்ணாக இருப்பது. இதுதான் வில்வம்.
திருதலம் என்று சொல்வார்கள். மூன்று தலங்களை உடையது. சிவனுக்கு பேர் முக்கண்ணன் என்ற பெயர் சிவனுக்கு இருக்கின்றது. அதே போன்று விநாயகருக்கும் முருகனுக்கெல்லாம் முக்கண்ணன் என்ற பெயர் இருக்கின்றது. இவர்களுக்கெல்லாம் நெற்றிக்கண் இருக்கின்றது. சிவன், முருகன், பைரவர், பிள்ளையார் இவர்களுக்கெல்லாம் நெற்றியிலே ஒரு கண் இருக்கின்றது. அக்னி, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நடுவிலே அக்னி இருக்கின்றார். அக்னி பகவான் நெற்றிக்கண்ணாக இருக்கின்றார் இவர்களுக்கெல்லாம். இவர்களையெல்லாம் அந்த அவர்களுக்கு பிரியமான வில்வமிலைகளினாலே அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டாலும் கூட வில்வமிலைகளினாலே பிள்ளையாரையோ முருகனையோ பைரவரையோ அர்ச்சிக்கலாம். என்றால் அது சிவனுக்குள்ள வில்வம். அந்த வில்வமிலையினாலே பிள்ளையாரை அர்ச்சிக்கலாம், முருகனை அர்ச்சிக்கலாம், பைரவரை அர்ச்சிக்கலாம். ஆனால் அதே போன்று நெல்லி இலை, வன்னி இலை, இந்த முட்கழுவை இலை, விளாத்தி இலை, இவைகளெல்லாம் பஞ்ச வில்வம் என்று சொல்வார்கள். இவைகளினாலே எல்லாரையும் அர்ச்சிக்கலாம். ஆனால் அருகம்புல்லாலே விநாயகப் பெருமானை தவிர நவக்கிரகங்களிலே ராகு பகவானை தவிர வேறு எவரையும் அருகம்புல்லால் அர்ச்சிக்கக்கூடாது. அருகம்புல் விநாயகருக்கும் நவக்கிரகங்களிலே ராகு பகவானுக்கும் உரியது. ஆகவே வேறு தெய்வங்களை அருகம்புல்லாலே அர்ச்சிக்கக்கூடாது இவர்கள் இருவரை தவிர. விநாயகருக்கு நீங்கள் எந்த விதமான வில்வங்களினாலே அர்ச்சித்தாலும் அவருக்கு மிகவும் பிரியமானது இந்த அருகம்புல். சில விநாயகர் ஆலயங்களிலே நான் கவனித்திருக்கின்றேன், முக்கியமான விநாயகருடைய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விரதம், விநாயகர் அவதரித்த தினம், இந்த பிள்ளையார் கதை விரதங்கள், விநாயகர் சஷ்டி விரதம், இப்படியான விரதங்க நாட்களிலே கூட சில ஆலயங்களிலே ஒரு மருந்துக்கு கூட அருகம்புல்லை கொண்டு வர மாட்டார்கள் அடியார்கள். அங்கே அருகம்புல்லே இருக்காது. சாதாரணமான பூக்கள், ஏனைய வில்வங்கள் இருக்கும் ஒழிய விநாயகர் பிரியமான அருகம்புல் அந்த இடத்திலே இருக்காது. நான் போனால் சொல்லுவேன், அருகம்புல்லாலே நீங்கள் இவற்றை விட அருகம்புல்லாலே கொண்டு வந்து அர்ச்சனை செய்யுங்கள், அதான் மிகவும் பலனை கொடுக்கக்கூடியது என்று. என்ன காரணம் என்றால், ஒரு முறை விநாயகப் பெருமான் கஜமுகாசுரனுடன் சம்காரம் செய்கின்ற பொழுது, விநாயகர் சஷ்டியில் அன்று அந்த கஜமுகாசுர வைபவம், கஜமுகாசுரனை வதம் செய்ததுதான் அந்த விநாயகர் சஷ்டி தினம். அந்த அவனை வதம் செய்கின்ற பொழுது அவன் சிவபக்தன். கடைசியிலே அவனுடைய வதம் செய்து அவன் அழியாமல் போகவே விநாயகர் அவனை விழுங்கிவிட்டார். அவன் வயிற்றிலே அக்னி போன்று எரியத் துவங்கினான். விநாயகருடைய வயிற்றிலே அக்னி போன்று எரியத் துவங்கிவிட்டான். உடனே விநாயகர் அந்த எரிவு தாங்காமல் அந்தரித்து அந்தரித்து கொண்டிருக்கின்ற பொழுது தேவர்கள் விநாயகப் பெருமானுடைய அந்த வயிற்றிலே உள்ள நோயை தீர்ப்பதற்காக எத்தனையோ தண்ணீர் எல்லாம் குடங்குடமாக தண்ணீர் ஊற்றினார்கள். எதற்கும் அந்த வயிற்றிலே உள்ள அந்த நோய் வெப்பம் அடங்கவில்லை. கடைசியாக அருகம்புல்லை கொண்டு வந்து அவர்களுக்கு விநாயகப் பெருமானுக்கு தலையிலே கொட்டி குவித்தார். உடனே அந்த அசுரன் வயிற்றிலே ஜீரணமாகிவிட்டார். அவருடைய வயிற்றிலே உள்ள அந்த நோயும் தீர்ந்து விட்டது. அதிலே இருந்துதான் லம்போதரன் என்ற அந்த அசுரன், அதான் விநாயகப் பெருமானுக்கு லம்போதரன் என்ற ஒரு பெயர் அன்று முதல் ஏற்பட்டது. அதனாலே தான் விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிரியமானது அருகம்புல். அருகம்புல்லுக்கு நிகராக எதுவும் கிடையாது. என்ன காரணம் என்றால் அருகம்புல்லுடைய அடியையும் நுனியையும் காண முடியாது. நிலத்திலே அருகம்புல் கொடியாக படரும். அது எங்கே இருந்து ஆரம்பித்தது எங்கே முடிகின்றது என்பதை கண்டுபிடிக்கும். அடிமுடி இல்லாதான் அருகம்புல். இந்த அருகம்புல்லுக்கு ஒரு தன்மை இருக்கின்றது. என்னென்றால் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. இரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. இதெல்லாம் அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இன்றைக்கு உலக நாட்டிலே உலகத்திலே அதிக மூளை உடையவர்கள் யார் என்றால் ஜப்பானியர்கள். என்ன காரணம் என்றால் இங்கே சகலவிதமான எலக்ட்ரானிக் பொருட்களும் எங்கே உற்பத்தியாகின்றது என்றால் ஜப்பானியர்களினால்தான் அதிகமாக எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் உருவாக்கப்படுகின்றது. அதான் காலங்காலமாக பாவனையிலும் இருக்கின்றது. பழுதுகள் ஏற்படாமல் ஜப்பான் சாமான் என்றால் அதுக்கு தனி ஒரு விதமான மதிப்பு இருந்து உலக நாட்டிலே மதிப்பு இருக்கின்றது. கேட்டு வாங்குவார்கள், இது ஜப்பான் பொருளா என்றால் அவ்வளவு பெருமதி மிக்கது, வெளியூட் அதிகமாக இருக்கின்றது. அதுக்கு ஜப்பான் சாமானுக்கு அந்தளவு மரியாதை உலகத்திலே சந்தையிலே இருக்கின்றது. என்ன காரணம் என்றால் பாவனை அதிகமான பாவனையிலே இருக்கின்றது. மிக மிக விரைவாக பழுதடையாமல் இருக்கும். அதிக நாட்கள் அந்த பொருட்களை எல்லாம் பாவிக்க முடியும் ஜப்பான் பொருட்களை. காரணம் என்றால் அந்த ஜப்பானியர்களினாலே அந்த அளவுக்கு அவருடைய மூளை தொழில்நுட்பத்திலே ஈடுபட்டு அதனாலே தயாரிக்கப்படுவதுதான் அந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம். அவர்களுக்கு அந்த மூளை அந்த அளவுக்கு ஏற்படுக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால் ஜப்பானிலே ஒரு விநாயகர் ஆலயம் இருக்கின்றது.
அங்கே பெரிய ஒரு தோட்டமாக இருக்கின்றது. அருகம்புல் பெரிய காடாகவே தோட்டமாக இருக்கின்றதா. ஜப்பானியர்கள் என்ன செய்வார்கள் என்றால், காலையிலே அதிகாலையிலே அந்த அருகம்புல்லை எல்லாம் ஒவ்வொரு நாளும் எடுத்து வந்து இடித்து சாறு பொழிந்து கோதுமை மாவுடன் சேர்த்து பிசைந்து ரொட்டி சுட்டு அதை விநாயகப் பெருமானுக்கு நைவேதனம் செய்து அந்த ஊரிலே உள்ள எல்லோரும் அந்த ரொட்டியை சாப்பிட்டு வேலைக்கு போவார்கள். பாம்பு கறியை கூட சாப்பிடுவார்கள். அவர்களுடைய உடம்பிலே எந்த விதமான விஷத்தன்மையும் ஏற்படாது. காரணம் என்றால் இந்த அருகம்புல்லுக்கு அந்த விஷத்தை முறுக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. சிறு வயது முதற்கொண்டு இந்த அருகம்புல் சாறை பருகி வந்தால் எந்த விதமான கடுமையான விஷம் தீண்டினாலும் அந்த உடம்பிலே கடிபட்ட இடத்தை தவிர உடம்பிலே எந்த இடத்துக்கும் விஷம் பரவாது. இது ஆயுர்வேதத்திலே கூறப்பட்ட வாக்கியம். இந்த மூலிகைகளிலே இந்த அருகம்புல்லும் ஒன்று. அத்துடன் இந்த அருகம்புல்லுக்கு நான் சொன்னேன் இன்னொரு சக்தி இருக்கின்றது, ஞாபக சக்தி. மறதியை இல்லாமல் செய்து ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்கின்றது. அதிகாலையிலே எழுந்து தினமும் ஒரு இரவு நாங்கள் தூங்கச் செல்லும் முன்பு 2-3 அருகம்புல்லை எடுத்து நல்ல தண்ணீர் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் எடுத்து இந்த அருகம்புல்லை அதிலே போட்டு மூடி வைத்து விட்டு தூங்க வேண்டும். அதிகாலை 4 மணிக்கு எழும்பி நாங்கள் பல் துலக்கி முகம் கழுவி விட்டு வெறு வயிற்றிலே அந்த அருகம்புல்லை சப்பி சாப்பிட்டு அந்த நீரை அருந்த வேண்டும். இதை தினமும் செய்து வந்தால் எங்கள் உடம்பிலே எந்த விதமான விஷம் தீண்டினாலும் தீண்டிய இடத்தை தவிர உடம்பிலே எந்த இடத்திற்கும் அந்த விஷம் பரவாத தன்மை உருவாகும். அத்துடன் எங்கள் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு நல்ல புத்துணர்ச்சி ஏற்படும். எங்கள் உடம்பிலே அந்த இரத்தம் சீராக எல்லா இடத்திலும் பரவி வேலை செய்கின்ற பொழுது உடம்பிலே எங்களை அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்படியான தன்மைகள் எல்லாம் இந்த அருகம்புல்லுக்கு சாருக்கு அருகம்புல்லுக்கு உண்டு. ஆகவே இந்த அருகம்புல்லை விநாயகப் பெருமானுக்கு நாங்கள் அர்ச்சனை செய்து வழிபடுவதனாலே இந்த பலன்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். இந்த 21 நாட்கள் விநாயகருடைய இந்த விரதம் 21 நாட்களும் விநாயகப் பெருமானுக்கு நாங்கள் அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து அருகம்புல்லினாலே கோமம் செய்கின்ற பொழுது இந்த விஷப்பூச்சிகளினாலே, முக்கியமாக இந்த விஷத்தன்மைகள் பாம்பு முதலிய விஷ ஜந்துக்களுக்கு அதிபதி யார் என்றால் நவக்கிரகத்திலே சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்வார்கள். இவர்களுடைய தோஷங்கள் ஏற்படுகின்ற பொழுது விஷம் தீண்டக்கூடிய தன்மைகள், விஷத்தாலே பாதிக்கக்கூடிய தன்மைகள், சாப்பிடுகின்ற உணவுகள் விஷமாகி உடம்பிலே நோய் துன்பங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள், ஞாபக மறதி தன்மைகள் எல்லாம் இந்த ராகு கேதுவாலே ஏற்படுகின்றது.
ஆகிய இவற்றையெல்லாம் நாங்கள் இந்த விநாயகர் விரதத்திலே விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல்லினாலே அர்ச்சனை செய்து, அந்த அர்ச்சனை செய்த அருகம்புல்லை வாங்கி வந்து வீட்டிலே தினமும் இரவு தூங்க முன்பு நான் சொன்னது போன்று 2-3 அருகம்புல்லை நல்ல தண்ணியிலே நாங்கள் பருகக்கூடிய நல்ல நீரில், சுத்தமான நீரிலே அதை வைத்து போட்டு வைத்து மூடி வைத்து அதிகாலை 4 மணிக்கு கிளம்பி அந்த அருகம்புல்லை நன்றாக மென்று சப்பி சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு அந்த நீரை பருகுவதனாலே எங்கள் உடம்பிலே ஏற்படக்கூடிய விஷமுறிவுத்தன்மை, எங்கள் உடம்பிலே விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. உடம்பிலே எந்த அங்கங்களிலேயும் விஷம் பரவாமல், விஷத்தன்மை பரவாமல் இருக்கக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. எங்கள் இரத்தம் சுத்திகரிக்கப்படுகின்றது. ஞாபக சக்தி தன்மை அதிகரிக்கின்றது. இவ்வளவும் இந்த அருகம்புல்லினாலே ஏற்படுகின்றது. ஆகவே நீங்கள் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு விநாயகப் பெருமானுக்கு 21 நாளும் அருகம்புல்லை கொண்டு வந்து கொடுத்து அர்ச்சனை வழிபாடுகள் செய்து இந்த விஷ ஜந்துக்களினால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து நீங்கி எங்களுடைய நாங்கள் எந்த காரியத்தை இந்து மதத்திலே நாங்கள் ஒரு காரியத்தை தொடங்குகின்ற பொழுது விக்ன விநாயகன் என்று சொல்லப்படக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடியவன், விக்னங்களை இல்லாமல் செய்யக்கூடியவன். விக்னங்கள் என்றால் தடைகள், அவைகள் எல்லாம் இல்லாமல் செய்யக்கூடியவன், முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடியவர், சிவனுக்கு நிகராக இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். அத்துடன் சனி தோஷத்திலிருந்தும் காப்பாற்றக்கூடியவர், சனியினுடைய பாதிப்பிலிருந்தும் விடுவிக்கக்கூடியவர் ஆஞ்சநேயரும் விநாயகப் பெருமான். இப்படியான தன்மை உள்ளவர்கள் விநாயகரும் ஆஞ்சநேயரும். ஆகவே இந்த விநாயகப் பெருமான் உடைய விரதத்தை இந்த மார்கழி மாதத்திலே வரக்கூடிய விநாயகப் பெருமானை விரதத்தை நல்ல முறையில் அனுஷ்டித்து இந்த ஏழரை சனியினுடைய தோஷமுடையவர்கள், அஷ்டம சனி தோஷமுடையவர்கள், அர்த்தாஷ்டம சனி தோஷமுடையவர்கள், கண்டச்சனி தோஷமுடையவர்கள் எல்லோரும் முக்கியமாக இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலமாக பயபக்தியுடன் இந்த விரதத்தை நல்ல முறையிலே அனுஷ்டித்து வந்தால் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்தும் விடுபட்டு நல்ல முறையிலே உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்து, ஆகவே இந்த விநாயகப் பெருமானுடைய இந்த 21 நாட்களும் நடைபெறக்கூடிய விநாயகர் விரதத்திலே நீங்கள் இந்த விரதத்தை சிறப்பான முறையிலே அனுஷ்டித்து எல்லா விதமான கஷ்ட துன்பங்கள் கிரகதோஷங்களிலிருந்து விடுபட்டு நல்ல விதமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.